கடந்த ஒரு வாரமாக நடிகர் vishal ஐ பத்தியும் அவருடைய திருமணத்தை பத்தியும் நிறைய செய்திகள் ஊடகத்துல வந்துட்டு இருக்கு. இதுக்கான பதில அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைய பத்தியும் என்னோட கல்யாணத்தை பத்தியும் தப்பான கருத்துக்கள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. இது வந்து தப்புங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க? உண்மையிலே எனக்கு ஒரு கல்யாணம் நிச்சயம் ஆச்சுன்னா அதை கண்டிப்பா எல்லாத்துக்குமே சொல்லுவேன், அது வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு வந்து பேட்டி அளிக்கும் போது தன்னுடைய திருமணத்தை பத்தி தெளிவான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் அனிஷா ரெட்டி காதலிக்கிறது உண்மைதான். ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில தான் நான் அனிஷாவை பார்த்தேன். பார்த்த உடனே எங்க ரெண்டு பேத்துக்குள்ள காதல் வந்துருச்சு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எங்க ரெண்டு வீட்லயும் சொன்னோம், ரெண்டு வீட்லயும் சம்மதம் சொல்லிட்டாங்க. கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இரு வீட்டாரும் பார்த்து பேச போறாங்க. அதுக்கப்புறம் தான் எப்ப நிச்சயதார்த்தம் எப்ப கல்யாணம் எல்லாமே தெரியும். கண்டிப்பாக நடிகர் சங்க கட்டிடத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னுடைய கல்யாணம், நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே சென்னையில தான் என்னுடைய கல்யாணம் நடக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. vishal ஓட கல்யாணத்தை பத்தி இந்த மாதிரி நிறைய செய்திகள் ஊடகங்கள் வந்துட்டு இருந்தாலும் சமீபத்துல vishal வந்து ட்விட்டர் பக்கத்துல இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆச்சரியத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்திருக்கு. எதை நம்புறதுனே தெரியல. ஒருவேளை கல்யாண நிச்சயதார்த்தம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதை இப்போதைக்கு வெளியே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி vishal அப்படி போட்டிருக்காரா, இல்ல உண்மையிலே எல்லா செய்தியிலும் பொய்யா, vishal சொல்றதா உண்மையா அப்படின்னு தெரியாம ரசிகர்கள் குழப்பத்துல இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.